ஆடி மாத கூழ் வார்க்கிறதும் ஆடி அமாவாசை சாமி கும்பிட்றதும் தான் இந்த பதிவு. அதே மாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமாக வேலை இருக்கிற பண்டிகை நாளப்போ நம்மளுடைய வேலைகளை எப்படி கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக ப்ரிப்பேர் பண்ணி செய்கிறதுன்றதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் இந்த பதிவில். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ நான் வந்து முள்ளங்கி முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ காய்கறி எல்லாம் முதல்ல நறுக்கி வச்சுக்கிறேன். முள்ளங்கி முருங்கைக்காவை அலசி எடுத்து வச்சிடணும், தண்ணியிலே போட்டு வைக்கக்கூடாது. இப்போ அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மற்றதெல்லாம் அரை அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள், வெறும் மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், மிளகுத்தூள், சோம்பு சீரக பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கட்டியான பேஸ்ட்டாக கரைச்சிக்கோங்க. நான் வாழைக்காய் வந்து வறுக்க போகிறேன். வாழைக்காய் நீல வாக்கில் அரிஞ்சு நல்லா ரெண்டு தடவை அலசி தண்ணி இருத்து வச்சிடணும். அதை இதில் நல்லா பெரட்டி வச்சிடலாம். இதை வந்து அப்படியே வச்சிடலாம். இப்போ கொத்தவரங்காய் உடச்சி வச்சுருந்தேன், அதை வந்து இப்போ அவிக்க போட்டுடலாம். இது வந்து கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வைக்க போகிறேன் ப்ரெஷர் குக்கரில். எனக்கு ஒருத்தவங்க வந்து நான் இந்த unboxing steel pressure cooker at rupees two thousand அது போட்டிருந்ததில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த ப்ரெஷர் குக்கர் ஸ்டவ்வில் வச்சு நம்ம மற்றதுக்கெல்லாம் பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. அதற்காகவே அவங்களுக்கு நான் ரிப்ளை போட்டிருந்தேன். நான் அடுத்த ஆடி அமாவாசை ஸ்பெஷல் பதிவு போடுவேன், நீங்கள் பாருங்கள் நான் எப்படி எல்லாத்தையும் பயன்படுத்துகிறேன்னு. அதுக்காகவே நான் இது எல்லாமே இந்த ப்ரெஷர் குக்கர்ஸும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சாம்பார் செய்ய போகிறோம். வெங்காயம் வதக்கிட்டு காய் எல்லாமே கொஞ்சம் தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருங்க. இது முருங்காய் இல்லாமல் வெறும் முள்ளங்கி சாம்பாராகவும் வைக்கலாம், அவ்வளோ சுவையாகவே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி முள்ளங்கி சாம்பார் செய்யும் போது புளிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கணும். காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். புளி வந்து குறைவாக தான் ஊற்றணும். தக்காளியும் நிறையா சேர்த்துடக்கூடாது இந்த குழம்புக்கு. இதை ஊற்றி இது நல்லா கொதி வரட்டும். நான் பருப்பு தனியாக அவிச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் முந்தின நாளே கூட இந்த மாதிரி காய்கள் ஏதாவது கட் பண்ணி வைக்க முடியும்னா வெட்டி வச்சுக்கோங்க. சேமியா வறுத்து வைக்கலாம். சில விஷயங்களை முந்தின நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு காய் வெந்துருச்சு. அதுக்குள்ளேயே இந்த மாதிரி அழுத்துனா தான் அது நசுங்கணும், அந்த அளவுக்கு தான் இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. நான் வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ இன்னொரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ரெண்டு கப்பு தண்ணீர் சேர்த்து இன்னொரு பர்னரில் வைக்கிறேன் நான். எனக்கு அந்த பர்னர் ரொம்ப ஸ்லோவாக தான் எரியும், இருந்தாலுமே மெது மெதுவாக நமக்கு வந்து அந்த வேலையை நம்ம ப்ரீ ப்ரிப்பேர்டாக வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு கப்பு தண்ணீர் சேர்த்து கூழுக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சேமியா நான் முந்தின நாள் வறுத்து வச்சுட்டேன். லைட்டாக ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி வச்சேன் நான். இது எல்லாமே நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக செய்யக்கூடியது மாதிரி தான் செய்ய போகிறோம். எதுவுமே வந்து ரொம்ப எலாபரேட்டாக வந்து எந்த டிஷ்ஷும் நான் இன்றைக்கி செய்ய போகிறது கிடையாது. இப்போ பருப்பை ஆட் பண்ணிவிட்டு சாம்பாரில் அதை வந்து நம்ம ஒரு பக்கம் கொதிக்க விட்டுறலாம். அதுக்குள்ளே நமக்கு வந்து அங்கே தண்ணீர் கொதிச்சிரும். இப்போ அந்த ஒரு கப்பு சேமியாவை நான் அதில் சேர்த்துட்றேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருங்க. இது வந்து வெந்துட்டு குழையக்கூடாது, கொஞ்சம் நல்லா அந்த திக் ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்கிற மாதிரியே நாம் வச்சிடலாம். இந்த அளவுக்கு வந்ததும் நான் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்றேன். அதில் சேர்த்து இதை கிண்டிடலாம். அதை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்லாம் அவசியம் இல்லை. நாட்டு சக்கரை சேர்த்துட்றேன். இதில் நான் தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். அதனால் இதோடு நான் நிறுத்தி மூடி வச்சிடுறேன். நான் இதை அப்படியே இப்போ அரிசி கழுவி ரைஸ் குக்கரில் சாதத்துக்கு வச்சிடலாம். இந்த டைமுக்குள்ளே ஒரு ஒரு வேலை செய்யும் போது நம்ம அடுத்தடுத்து எப்படி செய்யலான்றதை நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு எல்லாமே வந்து ஒரே கடாயில் செய்துட போகிறேன். இப்போது கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு சீரக பொடி, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து தாளித்து நமக்கு வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. அதனால் இதை எடுத்து சாம்பாரில் தாளித்து சேர்த்தாச்சு. நமக்கு சாம்பார் முடிஞ்சு போச்சு. இப்போது இப்போ அதே கடாயில் கழுவெல்லாம் வேண்டாம், அது நல்லா சூடாக இருக்கும். அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு தூளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு காஞ்சி மிளகாய் வேணும்னா கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இந்த கொத்தவரங்காய் அவிச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, அதை எப்படி தாளித்து எடுத்துடலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேறு எதுவும் காய் செய்கிறீங்கன்னா அதை கூட நீங்கள் செய்யலாம். அமாவாசை அன்றைக்கி நீர் காய்களும் கிழங்கு வகைகளும் சேர்த்து சாப்பிடணும். அது வந்து அன்னைக்கு சாப்பிட்றதுக்கான ஒரு உணவு. அதனால தான் நாம் அதை விரதம் மாதிரி அன்றைக்கி சாப்பிட்றோம். ஸோ இதை வந்து ஒரு பெரட்டு பெரட்டி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ அதே வாணலியிலே வந்து நான் எண்ணெய் சேர்த்துட்றேன். எண்ணெய் சேர்த்து அதுக்குள்ளே நமக்கு இந்த வாழைக்காய் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி சில ஐட்டம் வந்து நாம் முன்னோர்களுக்கு வச்சு கும்பிடுவோம். நம்ம மாமனார் மாமியார் யாராவது இறந்துருந்தால் அமாவாசை அன்னைக்கு படைப்போம். நானும் அந்த மாதிரி எங்கள் மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி சில டிஷ்ஷஸ் வந்து நான் செய்திடுறேன். அதுதான் இதில் கொஞ்சம் வெரைட்டிஸ் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்கிறது. பாருங்கள், இந்த வாழைக்காயெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் நான்வெஜ் எல்லாம் வச்சு படைப்பாங்க. கூழ் வறுத்துட்டு மத்தியானம் படைச்சிட்டு நைட்டுக்கு வந்துட்டு நான்வெஜ் வச்சு படைப்போம். எங்கள் அம்மா வீட்டிலலாம் அப்படி தான் செய்வாங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள், ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், ஒரு அஞ்சாறு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கிளறி எடுத்துருங்க. இந்த அரிசி மாவு வந்து நான் வறுத்து வச்ச அரிசி மாவு. இதுலேயே வந்து நான் கொஞ்சம் துள்ளு மாவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். கூழ் வச்சு படைக்கும் போது இது மாதிரி துள்ளு மாவு வச்சு படைப்பாங்க. அதில் கொஞ்சம் வேப்பிலையை உதிர்த்து போடுவாங்க. இப்போ மிச்ச மாவில் வெது வெதுப்பான தண்ணீர் கொஞ்சம் கலந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைகளாக வந்து நாம் பிடிச்சு வச்சிடலாம். பிடி கொழுக்கட்டை தான் நாம் இன்றைக்கி செய்கிறோம். இதே மாதிரி பிடிச்சு வச்சு அதுக்குள்ளே நமக்கு பாருங்கள், இது நம்ம செய்கிறதுக்குள்ளே தண்ணி இங்கே கொதிச்சிடும். நம்ம இட்லி தட்டை வச்சு நாம் இந்த கொழுக்கட்டைகளை அதில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வந்துடும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இதுக்குள்ளே நமக்கு இங்கே சாதமும் வெந்திருக்கும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதி சாதமாக இருக்கும் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கிற சாதமாகவே எடுத்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சாதம் நல்லா குழச்சிருங்க. எப்படி குழந்தைகளுக்கு கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா குழச்சிடணும். குழச்சிட்டு இதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் வந்து வச்சுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் பாயசத்துக்கு தண்ணி கொதிக்க வைக்கும் போதே எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம் தண்ணி. இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொதி வந்துடும். இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவு அதில் சேர்த்து கிண்டிட்டோன்னா நமக்கு வந்து கூழுக்கான களி ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஈஸியான சில மெத்தட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக செய்யறதுக்கு பதில் ஒன்றுத்துலேருந்து இன்னொன்று எப்படி நம்ம டைம் சேவிங்காக பண்ணிடலாம், அதிக பாத்திரம் சேராமல் பண்ணலாம், ப்ரீ பிளான்டு எப்படி பண்ணிக்கலாம், நான் எப்படி பண்ணுவேன்றது தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிச்சிருக்கிறேன். இதை அப்படியே கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விசில் போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதுக்குள்ளே நமக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ மிருதுவாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு சுவையாகவே இருந்துச்சு. இப்போ நமக்கு கொழுக்கட்டை ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நான் உடனே வந்துட்டு தேங்காய் பால் சேர்க்கலை. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துட்டா ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, புளிப்பேறிடும். அதனால் கடைசியில் நான் சேர்க்குறேன். அதனால் கொஞ்சம் கட்டியாக இருந்தது, அதை கிண்டி விட்டு நான் கட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்றேன். இதெல்லாம் ஒரு இன்ஸ்டன்ட்டு பாயாசம், ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்து கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்து வச்சிடுறேன். இந்த பாயாசம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். அதனால தான் நம்ம குறைவாக செய்கிறோம். சாயந்திரம்லாம் வச்சிங்கன்னா அது புளிப்பேறிடும், ஏன்னா தேங்காய் பால் மட்டுமே சேர்க்கிறதுனால. இப்போ நமக்கு பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த நேரத்துக்குள்ளே நமக்கு நமக்கு களியும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் விசில் போட்டு சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. அந்த மாவு, ராகி மாவு மட்டும் நல்லா வெந்துடணும். இப்போ கையில் ஈரம் பண்ணி தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டவே கூடாது. அது களி ரெடி. இப்போ நமக்கு சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம முந்தின நாளே பூஜை பாத்திரம் எல்லாமே நல்லா துலக்கி குங்கெல்லாம் வச்சு வச்சாச்சு. அதனால் இப்போ நமக்கு அது ஈஸியாக இருக்குது. அந்த சொம்பில் வந்து வேப்பிலை வச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றி பூ போட்டு வைக்கணும். அப்புறம் அதே மாதிரி மாவு, துள்ளு மாவில் கொஞ்சம் வேப்பிலை பிரித்து போட்டு வைக்கணும். இது வந்து சாமிக்கு தனியாக வச்சு படைக்கிறது. நான் எப்போவுமே தனி தட்டு வச்சுருப்பேன். வாழை இலைக்கு அப்பப்போ வந்துட்டு சில டைம் எங்களுக்கு கிடைக்காது. அதனால் நான் எப்போவுமே தனி தட்டு தான் வச்சுருப்பேன் சாமிக்கு படைக்கிறதுக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு வச்சு படைக்கிறதுக்குமே தனியாக வைப்பேன். அதே களியில் கொஞ்சம் கூழும் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ அதே மாதிரி தனியாக எங்கள் மாமியாருக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு மஞ்சள் சரடு, அது மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் கொஞ்சம் சேர்த்து ஒரு புளி சாதம் அந்த மாதிரி சேர்த்து அவங்களுக்கும் வச்சு சேர்த்து படைச்சாச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் நான் செய்த முறை. இதே இந்த பூஜை பாத்திரம் துலக்கிறது கூட நான் வந்து ஒரு பதிவாக போட்டிருக்கிறேன், எப்படி ஈஸியாக துலக்கலாம், எப்படி பளபளப்பாக இருக்கும்னு. என் பையன்தான் விளக்கேற்றுறதுக்கு நிற்பான் எப்போவுமே. அவனே விளக்கேற்றி மணி அடித்து சாமி கும்பிடுவான். இன்னொன்று, நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் இந்த முறையை செய்வீங்க, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு செய்யலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கும் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.